நெல் சாகுபடி மற்றும் காய்கறி சாகுபடி அனுபவம் மாங்குளம் K. ஆவுடையப்பன் அவர்களுடன் நேர்முகம்.
மாடு மாடு பசுமாடு மாடு மாடு பசுமாடு.
வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வயதாகுது?
59.
காலையிலேயே உங்களை வந்து வயலில் பார்க்குறேன்னு, இது வந்து எத்தனை நாள் பயிர், என்ன நெல் போட்டிருக்கீங்க?
அம்பாசமுத்திரம் 16.
என்ன காரணம் அம்பாசமுத்திரம் 16ல அப்படி ஒரு பிடிப்பு?
நம்ம மாவட்டத்தினுடைய கிளைமேட்டுக்கு இந்த சம்மரில் வந்து 50 16 நெல் ரகம் நல்லா இருக்கும்.
நடுவயலில் உங்களை பார்க்குறேன், பயிர் ஒரு 15-20 நாள் தான் இருக்கும். நடுவயலில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வரப்பு வேலை செய்துட்டு அப்படியே உள்ள நடுவயலோடு வரும்போது ஒன்று ஒன்று களை தெரிஞ்சால் எடுத்து போடுவோம், அவ்வளோ.
இப்போ களையெல்லாம் வராத வகையில் நுட்பங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறாங்களே, என்ன காரணத்தினால உங்கள் வயலில் இப்படி களைகளுடைய ஆதிக்கம் இருக்குது?
களைக்கு மருந்தெல்லாம் அடிச்சிருக்கு, இருந்தாலும் அதை தவறி அங்கங்கே நிற்கும். சுத்தமாக 100% களை ஓயாது. அதை அப்படியே நடுவயலில் லாந்தி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது.
சரி, இப்போ பயிரை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இது பொடி போகம் தான் எடுத்திருப்பீங்க போல இல்லை தெரியும்.
இயற்கை ஒத்துழைக்கல, பொடி போகந்தான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ 10-15 நாள் மழை பெய்யுதில்ல, கடுமையான மழையில் பொடி பருவம் எடுக்க முடியாத சூழ்நிலை. தொழிலை நேரடியாக விதப்பு.
அதனால தான் சில பகுதிகளில் குத்து குத்தா நிற்கிதா?
ஆமாம் ஆமாம், விதைப்பண்ணைக்கு மழை பெய்யுதுன்னா நெல்லை வித்தை ஒதுக்கும்ல, அதனால குத்து குத்தான்.
சரி, இதுக்கு என்ன நுட்பத்தை கையாண்டு அதை வந்து பக்குவமாக முன்னால் மாதிரி 4 பேர் 5 பேர் அப்படியே ஊடுமம் பெட்டி போட்டு எடுத்து அப்படியே பரவலாக்குறது உண்டுமா? அதை அப்படியே விட்டுருவீங்களா?
இல்லை இல்லை, அந்த ஊடு மம்பட்டி வச்சு அந்த நிறைய குத்து குத்தாக இருக்கதை வெளியாக தெரியக்கூடிய இடத்துல வெட்டி போடுவோம். வேற பொம்பளைங்களை வச்சும் அந்த ஒன்று ஒன்று களையை எடுத்துக்கிட்டு கையோடுன்னு சொல்லுவாங்க, அப்படியும் பண்ணுவோம்.
அப்போ உங்கள் பகுதியை பொறுத்த அளவில் மகளிர் ஆதிக்கம் அப்படிங்கிறது கூலி வேலைகளில் கூடுதலாக நெல் விவசாயத்தில் இருக்குதுங்கிறீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது, முன்னாடியே மாதிரிலாம் கிடையாது. வேலைக்கு ஆட்களே விவசாயத்துக்கு தட்டுப்பாடு.
சரி, இப்போ அடியுரம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கையாண்டிருக்கீங்களா, அல்லது பொடி போகத்துக்கு தயாரான நிலையில மழை வந்ததுனால அந்த நுட்பத்தை கோட்டை விட்டுட்டேளா?
அடி உரம், மாட்டுச்சாணம் அதெல்லாம் வந்து போடலை, இந்த தடவை போடலை. மற்றபடி பொடியில் எடுத்திருந்தா சாணி உரம் இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் போட்டிருப்போம். நடவுனா அடி உரம் நடவு அன்னைக்கு டிஏபி யூரியா மிக்ஸ் பண்ணி போடுவோம். இது இந்த கோரி போடுவோம்னு சொன்னால அந்த டைமில் போட்டுட்டு நடுவோம்.
சாண உரம் அப்படிங்கிறத மறந்துட்டீங்க.
மறக்கல, இந்த பூ போடல, அவ்வளோதான். மாடு இருக்கக்கூடிய ஆள் இல்லாத ஆள் விலைக்கு இருக்கக்கூடிய ஆள்கிட்ட வாங்கி கூட குறவு, மொத்தத்தில் குறவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இயற்கை உரம் குறவு.
ஆனால் உங்களுக்கு ஒரு 40 ஆண்டு கால விவசாய அனுபவம் இருந்தாலும் கூட அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சக்கடா வண்டியை வச்சு பொடி போகிறதுக்கு முன்ன மலை மாதிரி இயற்கை உரங்களை குவிச்சு வச்சு அதை விரிச்சு போட்டு அப்புறமா பொடி உழவுக்கு தயாரான நிலைகள்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த நுட்பம் மறந்துட்டேளா?
காளை வண்டியில் அடித்தோம். இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சியானனால டிராக்டரில் அடித்து வைக்கும். பொடி விதப்புக்கு முன்னாடி ஏன்னா இந்த மாதிரி கன்னிப்பூ தொழிலுன்னா அது வேலைக்கு கஷ்டம், அந்த உரத்தை வயல் ஃபுல்லாக சிதறி போடுறதுக்கு. அதனால பொடி பூவில் அதெல்லாம் போடுவோம்.
இப்போ தொழிற்போகம் அப்படிங்கும்போது நீங்கள் தொடர்ந்து தொழிற்போகம் எடுத்தால் உங்கள் நிலத்துல ஒரு மாற்றத்தை பார்க்குறீங்களா? படுவோம் அப்படிங்கிற தன்மைக்கு கூட உட்பட்டுடுச்சு அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றுதா எப்படி?
நல்ல கேள்வி. அந்த நாங்கள் வந்து தீர வழியில் இந்த தடவை மாதிரி ஆனாதான் இரு பூவும் தொழில் எடுப்போம், இல்லைன்னா ஒரு பூ பொடின்னா ஒரு பூ தொழி, இல்லைன்னா வயல் படுவம் விழுந்துடும். நீங்கள் சொன்ன மாதிரி படுவம் விழும். அதில் இப்போ டிராக்டரு அந்த கேஜி வீல் இல்லாமல் வர்றதுனால அது நல்லா ஆழமாட்டு ரொம்ப படுவமாயிரும்.
அந்த நுட்பத்தை தான் எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அப்போ எல்லா வயல்லையும் நடந்து போனாலும் கூட கொஞ்சம் சிரமம் தாங்கிறீங்க.
ஆமாம், இப்போ இதே நிலைமை நீடிச்சுன்னா சிரமந்தான். அதனால எங்கள் புறவை பொறுத்தளவில் ஓரளவுக்கு குளத்தையெல்லாம் வற்ற வச்சு வயலை நிலத்தை காய வச்சு கன்னிப்பூவில் வந்து பொடி பருவத்தில் விதைக்க தான் ஆசைப்படுவோம்.
இப்போதைய மழை உங்களுக்கு பயிருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குதா அல்லது ஒரு வித்தியாசமான ஒரு விதர்ப்பமான நிலையை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறீங்களா?
ரொம்ப கஷ்டம் இல்லை. ஆனால் அந்த பொடி பருவத்தில் எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிற்று. தொழிலை விதைக்கும் கூட பெரிய பாதிப்பு இல்லை. மழையினுடைய பாதிப்பு விளைச்சல் வந்த பிறகு அறுவடை நேரத்தில் வந்தால் தான் பெரிய சேதம். இது வந்து சின்ன சின்ன சேதம். இந்த கோரி போடுன்னு சொன்னேனே, அதுல எல்லாம் கொஞ்சம் கால வேலை கூடுதல் இருக்கும், அவ்வளோதான்.
அம்பை 16ல ஒரு பிடிப்போடு ஈடுபாடு காட்டுறாங்களா இத்தனை வருஷத்துக்கு பிறகும், அதுக்கு என்ன காரணம்? மாற்று ரகம் அப்படிங்கிறது இல்லாதது காரணமா?
50-16 விளைச்சல் கொஞ்சம் மகசூல் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ரெண்டாவது நம்ம கிளைமேட்டுக்கு அது நல்லா ஒத்து வரும். அது எது கும்பப்பூவில் கொண்டு 50-16 நாற்று பாவி நட்டோம்னா நல்லா வராது. அந்த கோடை காலத்தில் 50-16 வெயில் அடிக்கணும். கன்னிப்பூவுக்கு தான் 50-16 சூட் ஆகுது.
சரி, இப்போ வேளாண் துறையிலேருந்து ஒரு நுட்பமான ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாங்களே, வரப்பு உரங்களில் வந்து உளுந்து சாகுபடி கூட ஈடுபாடு காட்டலாம் நெல் வயல் வரப்புகள்லாங்கிறாங்களா, அதெல்லாம் தெரியுமா? யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் தெரியும். வயல் ஃபுல்லாகவுமே உளுந்து பண்ணோம்னா அந்த வேர் முடிச்சு, அதை நம்ம உளுந்து எடுக்கலைன்னா கூட, உளுந்து மகசூல் நமக்கு கிடைக்கலன்னா கூட அந்த வேர் முடிச்சு கடலை உளுந்து இதெல்லாம் போடும்போது நிலத்துக்கு நல்லது. துத்தநாக சல்பேட்டு, இரும்பு சத்து எல்லாம் நிறைய நேற்று கூட படித்தேன், அதெல்லாம் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்வோம், சிங்க் சல்பேட்டை வாங்கி போடுவோம். இப்படி தான் செய்ய வேண்டியிருக்கு.
மாற்றாட்டு உளுந்து சாகுபடி அந்த காலத்தில் ஒரு போகத்துக்கும் இன்னொரு போகத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் போட்டிருக்கீங்க.
அந்த காலத்தில் உளுந்து சாகுபடிக்க வேண்டி போட்டோம். அது நிலத்துக்கும் நல்லது, அது இப்பவும் நல்லது தான்.
ஆனால் அன்னைக்கு வந்து உபரி வருமானம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் உளுந்து சாகுபடியில் ஈடுபாடு காட்டினீங்களே தவிர அதில் வேர் முடிச்சில் சத்து இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது.
அது சயின்டிஸ்ட் விஞ்ஞான ரீதியாக இப்போ சொல்லும்போது தெரியும். ஆனால் அந்த காலத்தில் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, உளுந்த போட்டால் பயிருக்கு நல்லது தான், அதில் உள்ள கொலையெல்லாம் வயலில் கிடந்து பிறண்டு இப்படி வரணும், வேர் முடிச்சில் இதெல்லாம் வருங்கூடிய தெரியுமோ தெரியலையே தெரியாது. ஆனால் போட்டிருக்காங்க.
அடுத்தால பயிர் செய்யக்கூடிய பயிர்லையும் கூட உர தேவை அல்லது உரத்தினுடைய அளவை குறைக்கிற மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு பொருளாதார இழப்பில்லா நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அந்த உளுந்து சாகுபடி இருந்துங்கிறீங்களா? அப்படி
கண்டிப்பாக உளுந்து கொலை, மர கொலையெல்லாம் நிறைய எல்லா வேப்பங்கொலை, வாகை, ஆவரை, வேம்பு, எருக்கு இதெல்லாம் வந்து பயிரில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள கொலை. மற்ற கொலை எல்லா கொலையுமே போடலாம். அது வந்து உரத்துக்கு உரச்சத்து இருக்கும்.
அம்பை 16 எத்தனை நாள்த்த பயிர், இப்போ எத்தனை நாள் ஆயிருக்கு, இன்னும் எத்தனை நாளில் மேலுரங்கள்லாம் கொடுத்து அறுவடைக்கு கொண்டு வந்துருவீங்க?
15லேருந்து 20 நாளைக்குள்ளே ஆயிருக்கு. 110லேருந்து 115 நாளையில் அறுவடைக்கு வந்துடும்.
மேலுரம் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நீங்கள் நிற்கிறீங்கல்ல, நம்ம இப்போ இருந்து பேசுகிறோம் இல்லையா, இந்த வயலில் எத்தனை மரக்க வேப்பாடு, எவ்வளோ உரம் போடுவீங்க, என்ன அளவில் கொடுப்பீங்க, எத்தனை உரம் போடுவீங்க?
இது ஒரு 50 சென்ட் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 2 மூடை ஒரு வாட்டி போடும்போது டிஏபி யூரியா ஈக்குவலாட்டு, அதாவது அரை மூடை யூரியா அரை மூடை டிஏபி.
அம்பை 16 பொறுத்த அளவுல கடந்த கால மகசூல் அப்படிங்கிற ரீதியில என்ன மாதிரி எடுத்திருக்கீங்க? இப்போ பயிரை பார்க்கும்போது என்ன மாதிரி ஒரு உத்வேகம் ஏற்படுது?
இயற்கை சேதம் இல்லைன்னா அம்பை 16 வந்து கொஞ்சம் நல்ல விளைச்சல் இருக்கு. டிபிஎஸ் அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கும்பப்பூல நஷ்டம்ங்கிறது வராது. இந்த மற்ற வேலையாட்கள், இயந்திரங்கள், கூலி இதெல்லாம் பார்க்கும்போது நெல் விலை மெயினாக.
ஒரு விவசாயினுடைய உழைப்பு எப்படி இருந்தா நெல் விவசாயமும் குத்தகைக்கு எடுத்தாலும் கூட குதூகலமான வாழ்க்கைங்கிறீங்க.
நெல்லுக்கு நல்ல விலை கிடைக்கணும். எங்கள் உழைப்பு நிலத்தில் வந்து பயிர் செய்யக்கூடிய வேலை செய்யணும். வரப்பு வேலையிலேருந்து நீங்கள் சொன்ன கோரி போடுறதுலேருந்து உரம் போடுறதுலேருந்து எல்லாமே நாம செய்யணும். விளைஞ்சா ஊத்தாங்கல் வைக்கிறதுலேருந்து நான் இப்போ நீங்கள் வரும்போது களை பிடுங்கிட்டு இருந்தேன். நடுவையில் என்ன செய்யணும்னு கேட்டீங்க, களை பிடுங்கிட்டு இருந்தேன். அதை வேற செய்யணும். 10 பொம்பளையில விட்டால் சாயங்காலம் 5000 ரூபா சம்பளம் கேட்பாங்க. அப்படி கொடுத்துட்டு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய லாபமும் கிடைக்காம ஆயிரும்.
நெல் விவசாயம் இந்த மாதிரி இருந்தாலும் கூட காய்கறியிலையும் நீங்க நாட்டம் காட்டுற மாதிரி கேள்விப்பட்டோம். உங்களுடைய அனுபவத்துல லாபகரமான காய்கறி சாகுபடி, லெகுவான காய்கறி சாகுபடி, எந்த காய்கறி பயிரை முன்னிலைப்படுத்துறீங்க?
காய்கறியெல்லாம் புஞ்சை பயிர், அது வந்து நான் வெண்டை சாகுபடி செய்திருக்கேன், மிளகு, மற்றபடி வாழை, கத்திரி, இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா நல்ல விலை இருக்கும். நம்ம சந்தைப்படுத்தும் போது வந்து அப்போ அந்த சமயத்தில் விலை இருக்காது. அப்படி இருந்துன்னா நஷ்டம். இங்கே கொஞ்சம் கம்மியாக மகசூல் கிடைச்சா கூட நல்ல விலை இருந்துட்டுனா நமக்கு அதிபயங்கரமான லாபம். காய்கறி பயிரில் லட்ச லட்சமாக சம்பாதிச்ச ஆளுகளும் இருக்குது, வேண்டான்னு வெறுத்து ஓடக்கூடிய ஆளுகளும் இருக்குது. நம்ம என்னைய மாதிரி நல்ல விவசாயம் செய்து வயலில் கடந்து உழைச்சி 3 மூடையை கொண்டு போய் 2000 ரூபா வச்சு 6000 ரூபா வாங்கிட்டு வந்துடுவோம். ஆமாம், 10 மூடையை கொண்டு போகக்கூடிய அன்னைக்கு 900 ரூபா வரும். 10 மூடையை பறிச்சு மூடையாக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கணும். பதில் என்னன்னா விலை, உளைச்சலுக்கு தகுந்த விலை இருக்கணும். இப்போ தான் லாபம்.
காய்கறியை பொறுத்தளவில் விதை தேர்வு அப்படிங்கிறது நீங்களே இப்போ ஓரளவுக்கு அனுபவபூர்வமாக விதைகள்லாம் தேர்வு செய்வீங்களா, அல்லது நம்மளால முடியாது விலைக்கு வாங்கி தான் பயன்படுத்துகிறோங்கிறீங்களா?
இல்லை, நம்ம ஒரு தடவை பண்ணும்போது அதில் இந்த விதை நேர்த்தி அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா பக்கத்து வயல் பண்ணி வச்சுருப்போம். நம்மகிட்ட விதை கிடைக்கல அப்படிங்கிறத வந்து நான் பக்கத்து வயலில் எங்கள் நாற்றுப்பாவி, கத்திரி, மிளகு எல்லாம் நாற்றுப்பாவி வச்சுருந்தாங்கன்னா நாங்கள் ரூபா கொடுத்து விலைக்கு வாங்குவோம்.
வயலை வந்து காய்கறி சாகுபடிக்கு ஏற்ப மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிறது நிறைய வேலையாட்கள் தேவைப்படுமா? நம்ம ஓரளவு அனுபவம் ஆயிட்டோம் அப்படின்னா 2-3 நாட்களை நம்மளே ஒத்தைக்கே ஒரு 5 மரக்கா பாடு கூட தயார்படுத்திடலாங்கிறீங்களா?
5 மரக்கோ பாடெல்லாம் நம்மளே ஒத்தையில செய்யலாம், செய்யணும். கொஞ்சம் கூடுதல் நிறைய போட்டாங்கன்னா வேலை ஆள்களை நிலத்தை பண்படுத்தி நல்ல காய்வு நிலமாக இருக்கணும். சாணி உரம் கண்டிப்பாக போட்டு பாத்தி எல்லாம் பிடிச்சி இதுக்கு வந்து நல்ல கூடுதலாக போட பயிர் செய்யக்கூடிய ஆள் வந்து ஆள் விட்டு தான் ஒத்தையில் தனியாக செய்ய முடியாது. ஒரு 5 மரக்கோப்பாடு, அதாவது 25 சென்ட்லேருந்து 50 சென்ட் வரை நம்மளே உழைக்கலாம். நல்ல ஹைபிரைட்டு வித்து வெளியில் வாங்கதா இருந்தால், கடையில் வாங்க இருந்தால் ஹைபிரைட்டு வித்து விதையை வந்து நாங்கள் வாங்கணும். சும்மா அங்கே சின்ன சின்ன பாக்கெட்டில் அடைச்சி வச்சுருப்பான், அந்த மாதிரியெல்லாம் விதையை வாங்கக்கூடாது.
தெருவோரங்களில், நகர்ப்புறங்களில், ரோட்டோரங்களில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த வித்து வாங்கக்கூடாதுங்கிறீங்க.
கடையிலேயே சின்ன சின்ன பாக்கெட்டாக இருக்கும், அதெல்லாம் நம்ம வாங்க. ஹைபிரைட்டு கம்பெனி வித்து அதை குவாலிட்டியை பார்த்து அப்படி தான் வாங்குவோம்.
சரி, நோய்கள் பூச்சிகள் தாக்குதல், இன்ன காய்கறி போட்டா பயங்கரமான தாக்குதல் இருக்கும், கால சூழ்நிலை மாறும்போது நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த காய்கறியை சொல்றீங்க?
நோய் பாதிப்பு கூடுதல் எனக்கு தெரிஞ்ச அளவில் கத்திரி. எல்லா காய்கறி செடியுமே நோய் பாதிப்பு இருக்கும். வெண்டை கொஞ்சம் குறைவு. அப்புறம் மிளகு அதை விட கொஞ்சம் நோய் தாக்குதல் கூடுதலாக இருக்கும். கத்திரி தான்.
மிளகாய், வடை மிளகாயை வந்து குறிப்பிட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்றேல, அது வந்து உங்களுக்கு சீசன் அனுசரித்து வியாபாரமா?
இல்லை இல்லை, அது வடை மிளகாய் வெண்டைக்காய் இதெல்லாம் எப்பவும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய காய்கறி. சீசன்னு கிடையாது, எப்பவுமே நம்ம விவசாயம் பண்ணலாம். கத்திரி வந்து நாங்கள் கார்த்திகை மாதம் நாற்றுப்பாவி மார்கழி தை அந்த சமயத்தில் நடுவோம். அப்போ கொஞ்சம் மகசூலும் கூட கிடைக்கும். அப்போ அந்த முகூர்த்த நாள் விசேஷங்கள் வந்தால் கொஞ்சம் விலை கூடுதல் போகும். அதனால அதை கணக்காகி போடுவோம்.
இன்னைக்கு வாழ்க்கை எப்படி இருக்கு? நெல் பயிர் சாகுபடியில ஈடுபாடு காட்டுறீங்க, காய்கறியில ஈடுபாடு காட்டுறீங்க, மாற்றுத் தொழில்கள்லையும் ஈடுபாடு காட்டுறீங்க, செழிப்பா இருக்கீங்களா? ஒரு விவசாயி அப்படின்னு உங்களால மார்தட்டி நானும் ஒரு வசதியாயிருக்கேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
விவசாயம் கூட பொறுத்தவரை என்ன அனுபவத்தில் வாரியெல்லாம் எடுக்க முடியல, கிடைக்கும். ஒரு தடவை ஒரு மிளகோ வெண்டையோ போட்டால் நிறைய காசு கிடைச்சிருக்கு. அடுத்த தடவை ஆசைப்பட்டு அடுத்தால கூட ஒரு வயலில் போட்டால் நோய் தாக்குதல், இந்த இயற்கை சேதம், தொடர் மழை, விலையின்மை, தண்ணி தட்டுப்பாடு, இந்த மாதிரி சூழ்நிலையில் மொத்தத்தில் வந்து ஓஹோன்னு வந்து 10 பேர் விவசாயம் காய்கறி விவசாயம் பண்ணான்னா ஒரு 3 பேர் கொஞ்சம் நல்ல வருமானம் பார்த்து வசதியாக இருப்பான்.
இந்த இடத்துல நீங்க சொல்றத பார்க்கும்போது இப்ப நீங்க வெண்டையில ஒரு தடவை அள்ளி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நிறைய விவசாயி வெண்டை சாகுபடியில ஈடுபாடு காட்டுறதும் கூட இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைக்கு காரணம்னு சொல்லாமா?
அப்படித்தான் ஒரு வருஷத்துக்கு முன்னால் அந்த வடை மிளகாயின்னு சொன்னது கடுமையான விலை, கிலோ 400 ரூபாய்க்கு மேல் போயிட்டு ஒரு கிலோ. அப்போ எல்லாரும் அதுக்கு பிறகு மிளகு போட ஆரம்பித்தா சந்தையில் அளவுக்கு அதிகமாக வரத்து வந்ததுனால விலை இல்லாமல் அது மாதிரியும் வந்துடும். அது மாதிரி வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது.
என் குடும்பம் இன்னைக்கு செழிப்பாகிறதுக்கு, என்னுடைய மகள் திருமணத்துக்கு, என்னுடைய பையனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குற மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு விவசாயம் தான் எனக்கு கை கொடுத்தது, எனக்கு மாற்றுத் தொழில் தெரியாதுங்கிறீங்களா? அப்படி
விவசாயத்தை குறை சொல்லல, அதை வச்சு தான் எல்லாம் நான் பண்ணேன்னு உள்ள சொல்லி அது விவசாயி விவசாயியாக இருக்கா. அது என்னன்னா இது ஒரு போதை மாதிரி, ஒரு ஆர்வம் கூடின தொழில். மாற்றுத் தொழில் வந்து வாய்ப்பு குறைவு. நம்ம இதுலேயே பழகுனதுனால நான் இப்போ காலையில் எத்தனை மணி நான் வயலில் நிற்கேன், காலையில் எழுந்திரிச்சா
காலையில 6:15 வயல்ல நிக்கிறீங்க.
ஆமாம் வயலில் வந்து வயலில் ஏதாவது செய்யணும், வேலை செய்யணும். அது கொஞ்சம் நஷ்டம் வந்தாலும் கூட யாரும் உண்மையான விவசாயி விட்டுட்டு ஓட மாட்டான். அதாவது அது ஒரு என்னவோ விவசாயினுடைய பழக்கம்.
இளைஞர்கள் ஈடுபாடு உங்க புறவுல அங்கங்கே பாக்குறீங்களா? அப்படி
எங்கள் பரவுல பொறுத்த அளவில் எல்லா இளைஞர்கள் எல்லாருக்குமே ஈடுபாடு இருக்குது. நிர்ணயமான விலை வேணும். அரசாங்கம் கொடுக்கு, நெல் குடோன்னு வச்சு நேரடி கொள்முதல்னு சொல்லி வச்சு கொடுக்க. அங்கேயும் யார் உரிமையாளர் தான் டாக்குமெண்ட் வேணும்ல. இப்போ நாமெல்லாம் கொண்டு கொடுக்க முடியாது நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில்.
இல்ல குத்தகைதாரருக்கும் வாங்கக்கூடிய தன்மை உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனுபவபூர்வமான விவசாயிகள் ஒரு சிலர் சொல்றாங்களே. இப்ப ராமபுரம் பகுதியிலிருந்து ஹில்லாரிலாம் நான் குத்தகை தான் பண்றேன், நான் கொடுக்குறேங்கிறாரு.
1-2 பேருக்கு அந்த சலுகை இருக்கலாம். அந்த நில உரிமையாளர் வந்து பட்டா, அடங்கல், கரத்தீர்வு ரெசிப்ட் இதெல்லாம் அங்கே கொடுக்கணும். கொடுத்து நில உரிமையாளர் அங்கே வந்து
உரிமையாளர் அவருக்கு விவசாயிக்கு சாதகமா இருக்கனால கதை நடக்குதுங்கிறீங்களா?
அதுலேயும் கூட சில சிக்கல் இருக்குது. அந்த அடங்கல் எல்லாத்துலேயும் உரிமையாளருடைய பேர் இருக்கும். நம்ம நேரடியாக நம்ம வங்கி கணக்குக்கு பணம் வரும்போது நம்ம பேர் வரும். அப்போ அதுக்கு ஒன்று ஸ்டாம்ப் பேப்பரில் அவர் எழுதி தரணும். அது ரொம்ப ரிஸ்கான வேலை. உரிமையாளர் மேக்சிமம் தரமாட்டாங்க.
ரொம்ப அருமையா சொல்லி முடிச்சிருக்கீங்க. சில தடங்கல்கள் இருக்கு. அந்த தடங்கல்கள் வந்து எங்களுக்கு சந்தை ரீதியாகவும் இருக்கு, அரசு ரீதியாகவும் இருக்கு. அரசு வந்து குத்தகைதாரருக்கும் ஒரு குதூகலமான வாழ்க்கை அமைய மாதிரி கலாய்வு செய்து எங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்க மாதிரி ஏற்பாடு செய்தா இன்னைக்கு 1 ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய நான் 4 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்து பயிர் செய்யக்கூடிய அளவுக்கு நான் திராணியா செயல்படுவேன் அப்படிங்கிற மாதிரி அழுத்தமா சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நெல் சாகுபடி மற்றும் காய்கறி சாகுபடி அனுபவங்கள் மாங்குளம் கே ஆவுடையப்பன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.